சரியாகணும்.
அது நான் தான் வந்திருக்கிறேனே, என்னிடத்தில் கேட்கவே இல்லை. என் தாய் அங்காள பரமேஸ்வரியே, என் தாய் வாராகியே, முனீஸ்வரனே, நீங்கள் மூவரும் என் மீது உட்கார்ந்திருக்கிறீர்கள்.
கொஞ்சம் சாமி.
ஏன் நீங்கள் என்னை குணப்படுத்தவில்லை என்ற வார்த்தை ஏன் நீ கேட்கவில்லை? தெய்வத்தில்
நீங்க ஏன் என்ன சரி பண்ணல?
இப்போது என்னிடத்தில் நான் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் சொல்லுகின்றாயா?
இல்லை தாய்.
நீ வீட்டில் இருக்கின்ற பொழுது ஏன் இதை கேட்கவில்லை? மாயாண்டை வந்து பார்த்து விட்டு சென்றால் மட்டும் போதுமா? உன் மீது உட்கார வைத்திருக்கின்ற தெய்வங்களாக இருக்கின்ற நாங்கள் எங்களிடத்தில் கேட்டால் தானே நாங்கள் செய்ய முடியும்.
ஆமா தாய்.
எங்களிடத்தில் என்ன கேட்டாய்? என்ன சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தாய்? என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கின்றாய். பரவாயில்லை, நாங்கள் எல்லா தெய்வத்திற்கும் எங்களுக்கும் மாட பிறவிகளுக்கும் புத்திகள் கூர்மையாக இருந்துவிட்டால் நீங்கள் எங்களைப் போல் ஆகிவிடுவீர்கள். சரியா? அந்த அளவிற்கு இல்லாத அளவிற்கு நீங்கள் நல்லபடியாக வளம் பெற்று வரிவு பெற்று தெளிவான உடலில் எந்த ஒரு குறையும் இல்லாத அளவிற்கு இன்றையிலிருந்து உனக்கு மாற்றப்படுகிறது.
சரி தாய்.
என் தாயோடைய அங்காள பரமேஸ்வரி, என் தாய் வாராகி, என் தகப்பனாக இருக்கின்ற முனீஸ்வரனே, நீங்கள் மூவரும் வந்து எனக்கு உடல் நிலையை சரி செய்து தாருங்கள் என்று கூறு. அப்படி கூறினால்தான் உனக்கு நாங்கள் வந்து நின்று சாப்பிடுகின்ற சாப்பாடானது உள்ளே இருந்து வெளியே வராமல் பாதுகாத்து வழி நடத்தி கொடுப்போம். இதை நீ எங்களிடத்தில் கேட்டால்தான் நாங்கள் செய்வோம்.
நீங்க சீக்கிரமாவே சரி பண்ணிடுங்க.
சரியா? கண்டிப்பாக. இனிமேல் நீ வீட்டில் காலை எழுந்தவுடனும் இரவு சாயந்தர வேளையிலும் இதே போல கேட்டுக்கொண்டே வர வேண்டும்.
சரி தாய்.
இதே போல கேட்டுக்கொண்டு வந்தால் உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுத்து விடுவோம்.
நல்லா படிப்பு ஏறணும்.
கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவாய். உனக்கு ஆயுள் கூடிக்கொண்டு விட்டது. தெய்வத்துடைய பிள்ளையாக நேர்ந்து விட்டார்கள். அந்த நேர்ந்து விட்டதற்காக உன்னை மகாராஜா மாயாண்டி தத்து எடுத்து கையில் வைத்து கொண்டான் அவனுடைய பிள்ளையாக. அவனுக்கு சாதாரண காரியம், உன்னுடைய பிரச்சனையெல்லாம் சாதாரண காரியம், ஒரே நாளில் நிறுத்தக்கூடியது. ஏன் எதற்காக அவன் தள்ளி போடுகின்றான் என்பது எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அவனை பற்றி யாருக்கும் புரிந்து கொள்வதற்கு எந்த ஒரு பாக்கியமும் இல்லாமல் இருக்கும். சரியா?
சரி தாய்.
வாக்கு சுத்தம். வேற என்ன வேணும் கேள்.
நல்லா பிஸ்னஸ் ஆகணும் கடையில்.
அதெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். தள்ளி நில்.